Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, esevai id நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இது ஃபில் பண்ணுற மாதிரி உங்கள் ஃபீட்பேக் கேட்குற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதில் geo tag வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கூகுளில் போயிட்டு esevaiன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த esevai app வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜில் உங்களுக்கு ஐடியில் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி போனாலும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த esevai app install பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களோட ப்ரொஃபைல் காட்டும். இதில் பார்த்தீங்கன்னா geo tag ப்ரொஃபைல்னு கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே ஜியோ டேக்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இப்படி தான் கேட்டிருக்கும். பார்த்தீங்கன்னா சேட்டலைட் மேப் வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு கிளியராக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஓனர் நேமு, மொபைல் நம்பர், அட்ரஸ்லாம் கேட்டிருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை நீங்கள் எங்கேருந்து போகணுன்னா நீங்கள் உங்களோட கடை அட்ரஸுக்கு போயிருங்க. உங்களோட மேப்பிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரண்ட்டான லொக்கேஷன் வச்சுக்கணும். உங்கள் மேப் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கடையில் நின்றுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்கள் லொக்கேஷன் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த geo tag ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு உங்களோட மேப் ஓப்பன் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கும். உங்களோட கடையோட பார்த்தீங்கன்னா பின்னாக இருக்கும். பின்னாச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் காட்டிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேட்டர், ஓனர் நேம்லாம் கேட்குது பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். என்னோட ஐடி நான் ஃபில் பண்ணுறேன். என்ன பார்த்தீங்கன்னா என்னோட ஓனர் நேம் போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் போடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ். இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூசர் ஐடி கிரியேட் பண்ணும்போது ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. அதாவது TNE சேவை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணும்போது உங்களோட அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. அதே அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த அட்ரஸ் தானே கடை அட்ரஸாக இருக்கும். ஸோ எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அட்ரஸ் பேஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த அட்ரஸை கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த அட்ரஸ் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கெட் சஜஸ்டட் அட்ரஸ்னு இருக்கும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுருங்க. கீழே பாருங்கள் கெட் சஜஸ்டட் அட்ரஸ்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பார்த்தீங்கன்னா மேப்பிங் மூலமாக ஒரு அட்ரஸ் எடுத்துரும். அது பார்த்தீங்கன்னா நம்மளோட மேப்பிங் எங்கே இருக்கோ அதுக்கான தேவையான அந்த ரூட் எடுத்து வச்சுக்கும். ஸோ இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பின்கோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா கரண்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா லேட்டிடியூட் நம்மளுக்கு மேப்பிங் ஆகிருக்கும். கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கேமரா ஆப்ஷன் கேட்டிருக்கு. நம்மளோட ஃபோட்டோ அங்கே செல்ஃபி மாதிரி எடுத்து அப்டேட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு geo tag ஒரு ஆப் வந்துச்சு. அந்த ஆப்போட அப்டேட் தான் இதுன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டுனா போதும், உங்களுக்கு ப்ரொஃபைல் செட் ஆயிரும். இதை தான் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இதை கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் இருக்கிற அந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த ஆப் பார்த்தீங்கன்னா செட் பண்ணிடுங்க. இந்த geo tag ஆப் செட் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது கண்டிப்பாக சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.